சீனாவின் அணுசக்தியால் இயங்கும் புதிய நீர்மூழ்கிக் கப்பல் வுஹான் துறைமுகத்தில் மூழ்கிய சம்பவம் பல மாதங்களாக சீன அரசால் மறைக்கப்பட்டு தற்போது அமெரிக்க செயற்கைக்கோள் புகைப்படங்கள் மூலம் அம்பலமாகியுள்ளது. இது சீனாவின் கடற்படைக்கு ஒரு பெரிய அவமானமாக கருதப்படுகிறது. ஏனெனில் சீனா உலகின் மிகப்பெரிய கடற்படையை கொண்ட நாடாக விளங்குகிறது. சீனாவின் கடற்படை விரிவாக்கம். சீனா தனது கடற்படையை மிகவும் வேகமாக விரிவாக்கி வருகிறது. தென் சீன கடல் பகுதிகளில் சீன கடலோர காவல்படையின் கப்பல்கள் பிலிப்பைன்ஸ், தைவான் போன்ற நாடுகளை பயமுறுத்தி வருகின்றன. மேலும் சீனா கடந்த 4 ஆண்டுகளில் இந்திய பசி பிராந்தியத்தில் நூற்றுக்கணக்கான போர் விமானங்கள் மற்றும் குண்டுவீச்சு விமானங்களை தாங்கிய கப்பல்களை நிறுத்தியுள்ளது. 2020 இல் அமெரிக்கா வெளியிட்ட அறிக்கையின்படி சீனாவிடம் 13 0க்கும் மேற்பட்ட பெரிய மேற்பரப்புடன் கூடிய சுமார் 350 கப்பல்கள், மேலும் பல நீர்மூழ்கி கப்பல்கள் உள்ளன. மஞ்சள் கடலில் ஏற்பட்ட விபத்து. கடந்த ஆண்டில் சீனாவின் PLA கடற்படையின் 093-417 என்ற அணுசக்தியால் இயங்கும் நீர்மூழ்கி கப்பல் மஞ்சள் கடலில் விபத்துக்குள்ளானது. இதில் மாலுமியுடன் இருந்த 21 அதிகாரிகள் உட்பட 55 பேர் உயிரிழந்தனர். பிரிட்டனின் ரகசிய அறிக்கையின்படி ஆக்சிஜன் கருவியில் ஏற்பட்ட தவறால் இந்த பேரழிவு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. சீனா இந்த விபத்தை மறுத்ததோடு சர்வதேச உதவியையும் நிராகரித்தது. வகுப்பு நீர்மூழ்கி கப்பலின் விபத்து. இந்த புதிய சம்பவம் சீனாவின் வகுப்பு அணுசக்தியால் இயங்கும் நீர்மூழ்கி கப்பலின் விபத்தை அடிப்படையாக கொண்டது. யு வகுப்பு கப்பல்கள் வடிவ ஸ்டெர்ன் கொண்டவை. இது நீருக்கடியில் சூழ்ச்சித் திறனை மேம்படுத்துவதற்காக வடிவமைக்கப்பட்டுள்ளது. வுஹான் துறைமுகம் அருகிலுள்ள கப்பல் கட்டும் தளத்தில் கடந்த சில மாதங்களாக இக்கப்பலின் கட்டுமானம் நடந்தது. மார்ச் 2024 மாதத்தில் எடுக்கப்பட்ட செயற்கைக்கோள் புகைப்படங்கள் இந்த நீர்மூழ்கி கப்பலில் வேலை நடைபெறுவதை தெளிவாக காட்டின. ஆனால் ஜூன் மாதத்தில் இருந்து எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் தளத்தில் பெரிய குழுவான மிதக்கும் கிரேன்கள் காணப்படுவதை குறிப்பிட்டன. இதனால் மே மாத இறுதியில் அல்லது ஜூன் தொடக்கத்தில் இறுதிச் சோதனைகளை செய்து கொண்டிருக்கும் போது இந்த ஜூ வகுப்பு நீர்மூழ்கி கப்பல் கடலில் மூழ்கியிருக்கலாம் என்று கருதப்படுகிறது. அணு எரிபொருள் பற்றிய பாதுகாப்பு கேள்விகள். அணு எரிபொருள் இந்த கப்பலின் மூழ்கும் போது எடுத்துச் செல்லப்பட்டதா என்பதில் துல்லியமான தகவல் இல்லை. ஆனால் அதன் சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருப்பதாக அமெரிக்க இராணுவ வல்லுநர்கள் யூகிக்கின்றனர். இது சுற்றுச்சூழல் மற்றும் பாதுகாப்பு ரீதியாக கடுமையான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியதாகும். சீனாவின் மறைக்கப்பட்ட விபத்து. சீன அரசு இந்த விபத்தையும் அதன் விளைவுகளையும் அதிகாரப்பூர்வமாக மறைக்க முயற்சித்துள்ளது. சர்வதேச தரத்தில் உள்ள பாதுகாப்பு வல்லுநர்கள் சீனாவின் கட்டுமான கைத்திறனை நம்ப முடியாத வேகத்தை கொண்டதாக கூறியுள்ளனர். மூழ்கிய ஜூ வகுப்பு நீர்மூழ்கி கப்பலை சீனா மறுசீரமைப்பு செய்யும் திட்டம் உள்ளதாகவும் அதற்கு பல மாதங்கள் ஆகலாம் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. சீன கடற்படையின் அவமானம். ஜூ வகுப்பு அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல் சீன கடற்படையின் முக்கியமான ஆயுதமாக கருதப்பட்டது.
இந்த கப்பல் மூழ்கியது சீன கடற்படைக்கு பெரும் இழப்பாகும். அதுவும் சீனாவின் விரைவான இராணுவ விரிவாக்கம், அதன் முன்னணி தகுதிகளுக்கு நேரிட்ட இந்த அசம்பாவிதம் மேற்கு நாடுகள் மற்றும் உலக நாடுகளில் சீன இராணுவத்தின் நம்பகத்தன்மையை கேள்விக்குள்ளாக்குகின்றது. சீனாவின் மூழ்கிய ஜூ வகுப்பு நீர்மூழ்கி கப்பலால் ஏற்பட்டது இராணுவ ரீதியாகவும் பாதுகாப்பு ரீதியாகவும் பெரும் கவலைகளை தூண்டியுள்ளது.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது www.athibantv.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.